ஜப்பான்ல கோய் அப்படின்னு ஒரு மீன் இருக்காம். அதை பத்தி நான் படிச்சேன். அது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அதை பாரு, இவ்வளவு அகலமுடைய ஒரு தொட்டியில் அந்த மீனை போட்டேன்னா இதுக்கு உள்ளபடி வளரும். நல்ல பெரிய தண்ணி தொட்டி வச்சு அந்த மீனை போட்டா அந்த சைஸுக்கு வளரும். ஏரியில கொண்டு போய் அந்த மீனை போட்டா பெருசா வளரும். என்ன சொல்றான், அந்த மீனுக்கு இதுதான் சைஸ்னே இல்லை. எந்த சூழலுக்கு மத்தியில் அது இருக்கோ அந்த சூழலுக்குள்ள மட்டுமே அது வளர்ந்து கொள்ளுகிறது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். உலகத்திலேயே அதிக மீன் சாப்பிடுகிறவர்கள் ஜப்பானியர்கள். அதனால தான் அதிக புத்திசாலியாம அவங்க இருக்கிறாங்க. உலகத்திலேயே அதிகமா மீன் சாப்பிடுகிற பழக்கம் வந்து ஜப்பானியர்களுக்கு உண்டு. அந்த மீனை பத்தி ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மீன் எந்த சைஸ்ல தொட்டி இருக்கோ அந்த சைஸுக்கு வளருது. அதுக்குன்னு ஒரு நீள அகலம் இல்லை. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் அந்த மீனை போன்றவர்கள். நமக்கு சூழல் எப்படி அமைகிறதோ.